THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான பக்தி வணக்கங்கள். தினமொரு ஸ்லோகம். அதுல இன்றைக்கு பார்க்க போறது ஐந்தாவது பாடல் கணேச பஞ்சரத்னத்திலிருந்து. அந்த பாடல் எப்படி பாடப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதன் பின்பு அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம் அச்சிந்திய ரூபமந்தஹீன மந்தராய ஹிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேக தந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம். இந்த பாடலினுடைய பொருள் என்ன பார்த்துருவோமா? நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம், மிக அழகான தந்தங்களை கொண்டவரே, யமனை அடக்கிய பரமசிவனின் புதல்வரே. அச்சிந்திய ரூப மந்தஹீன மந்தராய ஹிருந்தனம், எண்ணுதற்கரிய உருவங்களை கொண்டவரே, முடிவில்லாதவரே. ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம், இடையூறுகளை தகர்க்கக்கூடியவரே, யோகிகளுடைய மனதில் குடிகொண்டிருப்பவரே. தமேக தந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம், ஏக தந்தத்தை முழுமையாக ஒரு தந்தத்தை உடைய விநாயக பெருமானே உன்னை வணங்குகிறோம். இதுதான் இந்த ஐந்தாவது கணேச பஞ்சரத்ன பாடலினுடைய அர்த்தம். இந்த ஒரு கொம்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு பெரிய கதை இருக்கு. இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் வரக்கூடிய ஒவ்வொரு வரியில ஒரு ஒரு கதையே அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கதைகள் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளுடைய ஞானம் பெருகும். ஏன்னா ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஒரு ப்ராப்ளம் அதை எப்படி சால்வ் பண்ணுறது, கிட்டத்தட்ட மேக்ஸ் மாதிரி தான் அந்த கதைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கும். அதை வந்து அவங்க ரொம்ப சமயோஜித புத்தியோட எப்படி வந்து கையாண்டிருக்காங்க, அதற்கு உதாரணமாக தான் இப்படி ஒவ்வொரு கதைகளும் அமைஞ்சிருக்கு. அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு குட்டி கதை அமைஞ்ச ஒரு குட்டி வரி இந்த ஐந்தாவது பாடல்ல அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. நாளைக்கு கணேச பஞ்சரத்ன பாடல் முழுவதும், அதாவது இந்த ஐந்து பாடலினுடைய சிறப்பு, அதனுடைய அர்த்தம், எதற்காக பாடுறோம், இதற்கான அந்த முடிவு பாடலை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்த வீடியோல. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.